ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, kattupakkam metro stationலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் எல்லாம் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ஐயப்பந்தாங்கல் kattupakkam காரிடோரில் நம்ம நிறைய வீடியோஸ் இப்போ வந்து பண்ணிகிட்டே இருக்கோங்க. நிறைய வீடுங்கள்லாம் ரெடி டு ஆக்குப்பையில் வந்துக்கிட்டே இருக்குது லைன் பை லைனாக. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி நிறைய வந்து வீடியோஸ் எடுத்துட்டோம், சைட் விசிட் இருந்துச்சு, அதனால் கால்லாம் ரொம்ப வலிக்குது, அதனால தான் உட்காந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம வந்து பண்ணுறது எல்லாமே Direct Owner property தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு வந்து எலிவேஷன் டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு எலிவேஷன் டிசைன்ஸு நல்ல அழகான டிசைன் தான். இங்கேருந்து ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் வந்து நியர்பைல இருக்குங்க. இது வந்து கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்க்கு தனியாகவே ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. கேட் வந்து ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு வந்து கேட் கொடுத்துருக்காங்க. உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இனோவா டைப் காரு, ஒரு அஞ்சு ஆறு பைக் நிறுத்துக்கலாம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபீட்டு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ரஃப் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து போரு, சம்பு, செப்டி டேங்க் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க உங்களுக்கு, அதுவும் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இங்கே கார் பார்க்கிங்லேருந்தே உள்ளே போகிறதுக்கு சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. இந்த சைடில் ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு, மெயின் டோர் வந்து டீக்கில் இருக்கு. எலிவேஷன் டைல்ஸ் எவ்வளோ ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் அழகாக ஒட்டியிருக்கான் பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா இது வந்து இப்போதைக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்குங்க. இப்போ லைட் செட்டப்லாம் ஒன்றும் போடல, லைட்டே இல்லாமல் பார்க்குறீங்க, எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாருங்க. ஸோ மொத்தம் வந்து மூணு விண்டோ வச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல இருக்கு. டிவி யூனிட் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய டிவி கூட நீங்க இது பண்ணலாம். இங்க கபோர்ட் செட்டப்லாம் இங்கேயே அழகா கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால்ல இருந்து இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டைனிங் ஏரியா வந்துடும். டைனிங் ஏரியாவுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் ஃபேசிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் நல்ல ஒரு டீசன்ட் சைஸ்ல உங்களுக்கு வந்து பத்துக்கு பதினொன்ற சைஸ்ல நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்லாம் இங்க ரெண்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேல லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் இருக்கு. சிங்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் ஒரு டூ ஃபீட்டு டூ இல்லை த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செட்டப்பும் அவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு தான் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க கீழே வந்து ஒரு ஏஜ்டு பீப்புளுக்கு ஒரு அழகான பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். திறந்தீங்கன்னா உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஒரு பத்துக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூமு. ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கு, காத்தும் நல்லா வருங்க. இது வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வுட்ல தான் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது வந்து டபிள்யூபிசி டோர் போட்டு அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட சைஸ் வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி வித் ப்ரீமியம் வந்து ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து நல்லா அகலமான ஸ்டெப்ஸு. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க ஸ்டெப்ஸு. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சூப்பரான ஒரு ஹால் தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஒரு டிவி செட்டப்பும் பண்ணி தரலாம். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஹால் இருக்குங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றைக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ரெஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வுட்டில் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் பார்க்க சொல்லியே ஆகணுங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க டாய்லெட்டு. நல்ல ஒரு பெட்ரூம் சைஸில் இருக்குங்க. அந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து இது வரைக்கும் டாய்லெட்டுங்க. டாய்லெட் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க. டாய்லெட் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி, ரோட் சைட் வியூ வந்துருங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு மூணுக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் இந்த பால்கனி இருக்குது. ரோட் சைட் வியூ சுற்றி பாருங்க, நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். எல்லாமே வந்து டாப் கிளாஸான ஒரு டிசைனில் வந்து இந்த வீடுங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. வாங்க போயிட்டு இன்னொரு பெட்ரூம், லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமை போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் இந்த வீட்டோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா இதுவும் அழகான ஒரு டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ரெண்டு ஜன்னல் வச்சு எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவல்ல இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸ்ல எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த பெட்ரூமு. மேலே வந்து லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட், சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. ஒரு எட்டுக்கு ஒரு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வித் வென்டிலேஷனோட இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து அழகாக கபோர்ட் செட்டப் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க.